நல்லா படிச்சுட்டு இப்படி திருத்திருவா பிச்சு எடுக்கிறியே உனக்கு வெக்கமா இல்ல இல்ல இப்படி மத்தவங்களுக்கு உபயோகப்படுறது உங்க பாஷையில பிச்சு எடுக்கிறது எனக்கு வெக்கமா இல்ல இப்ப சரி கல்யாணத்துக்கு அப்புறமும் இப்படித்தானா எனக்கு கேவலமா இருக்கு அப்பா பேசினதுக்காக போடுற அரிசியில கல் இருக்கா கடிதாசி இருக்கான்னு பாத்து சமைங்க

இது ரோஜா போ இது கற்சி இந்த கற்சிペ தொடாம உள்ள இருக்க அந்த ரோஜா போயே எடுக்கணும் அட எப்படி அதான் பந்தயம் எடுத்துட்டா நீ என்ன கேட்டாலும் நான் கொடுப்பேன் நீ தோத்துட்டா நான் என்ன கேட்டாலும் நீ கொடுக்கணும் என்ன கேப்பீங்க என்ன கேட்பேன் ம் வாய்ப்பு வந்தது கேட்பேன் சரி சரி ஜெயிக்க பொறுது நான் தானே இந்த கற்சிペ தொடாம இந்த ரோஜாவை எடுக்கணும் அவளு தான அவளு தான ஆமா ஹலோ மேடம் இது ராங் மேட்டர்

டொன் நான் ஜெயிச்சுட்டேன் கற்சிப்ப தொடாம ரோஜா பூ நான் எடுத்துட்டேன் ஐயோ எனக்கு தெரியாம போச்சே சோ நான் கேட்கறது இப்ப நீ குடுக்க போற எனக்கு தெரியும் அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் நான் கல்யாணம் வரையும் எனக்கு இருக்கு மாதிரி ஒரு தடுப்புக்குள்ள வந்து சரி எது யோசிக்கிறீங்க இல்ல

என்ன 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 பொண்ணு மாதிரி நீயும் என்னடாவ வீட்டுக்கு ஒரு பைத்திய அவன் பைத்தியாரன் மை பெஸ்ட் ஃப்ரெண்ட் வெரி இன்டலக்சுவல் வாங்கே உங்களுக்காதான் பூச்சாண்டியைலாம் வெட்டிட்டு வந்திருக்கேன் இப்போ ஓகேயா போய் குளிச்சிட்டு வாங்க பார்க்கலாம் டேய் வா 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 அங்கிள் நீ நல்லா ஒட்டிக்கிட்டீங்களா கிட்டிங்களா ஆமா லைஃப்ல எப்படி செட்ல ஆக போற என்ன பார் அன்பான மனைவி அழகான குழந்தை அவங்களுக்காக நான் எனக்காக அவங்க லைஃபே ஒரு மீனிங் ஃபுல்லா இருக்குடா ஆர்த்தி இவனுக்கு இமிடியேட் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும் இவனுக்கு இந்த லவ்வு சமச்சரலாம் தெரியாது நம்ம தான் ஒரு கழுதையை பார்த்து கட்டி வைக்கணும் கழுதை எப்படி நல்ல நல்ல பியூட்டிஃபுல் கழுதை ஒன்னா மாதிரி பாரு முடிச்சிருவோம் என்னடா சந்தோஷமான விஷயம் பேசிட்டு இருக்கோம் ஸ்வீட்லாம் ஒதுக்கி வச்சுட்ட ஸ்வீட் மட்டும் இல்ல சந்தோஷமான எல்லா விஷயத்தையும் எப்போ நான் ஒதுக்கிட்டேன் மணிச்சர் உம் உம் உட்கார்றேன் ராமசுவாமி எஸ் சார் எதாவது கேஸ் வந்திருக்கா நீங்க விசாரிக்கிறக்காக ரெண்டு அக்யூஸ்ட் இருக்காங்க சார் விசாரணைக்கு அப்புறம் தான் அவங்க அக்யூஸ்ட் ஆயில்லையான்னு சொல்ல முடியும் அது வரைக்கும் அப்படி சொல்லக்கூடாது போய் கூட்டுவேன் மகேஷ் உம் அந்த ரெண்டு பேரும் நான் விசாரிக்கட்டோமா ஒரு சேஞ்ச்காக இந்த சேஞ்ச்காக இல்ல சீட் போலீஸ் ஸ்டேஷன்ல என்னதான் வேலை செஞ்சு கிழிக்கிறீங்களோ நேத்து தேதிய கூட நான் கிழிக்க வேண்டியதா இருக்கு உங்க பேர் என்ன நீங்க என்ன தப்பு செஞ்சீங்க என்ன தப்பு என்ன ஆச்சரியமா பாக்குறீங்க சுயநலத்துக்காக நீதி நியாயத்தையும் விற்கற உங்களுக்கு மத்தியில மத்தவங்க சந்தோஷத்துக்காக தண்ணியே அழிச்சற இந்த தியாக தீபத்துக்கு நான் தலை வணங்கறேன் அப்புறம் ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிப்பீங்க 900 மிஞ்சி போனே 1000 ரூபாய் ஹ்ம் அந்த பணத்தில என்ன செய்வீங்க பரவாயில்ல சொல்லுங்க டாக்ஸ் எல்லாம் போக எனக்கு நூறு ரூபாய் மிஞ்சு டாக்ஸா அது என்ன டாக்ஸ்

வாழ வைக்கிறீங்க வெறும் ஒரு நூறு ரூபாய் நீங்க சித்தாள் வேலைக்கோ வீட்டு வேலைக்கோ இல்ல ஒரு கார்மெண்ட் கம்பெனி வேலைக்கோ போனா இதே நூறு ரூபாவும் கிடைக்கும் கூட கொஞ்சம் கௌரவமும் கிடைக்கும் யோசிச்சு கஷ்டமா தான் இருக்கும் முயற்சி பண்ணி பாருங்க வராதிங்க போங்க

சார் உண்மையிலே நான் தான் சார் ஹாஸ்பிட்டல் டைரக்டர் நீங்க தான் ஹாஸ்பிடல் டைரக்டர் அது ஓகே ஆனா இது ஹாஸ்பிட்டலா ஹாஸ்பிடல் மாதிரி மெயின்டைன் பண்றீங்க சாரி சார் இனிமே இந்த மாதிரி நடக்காம பாத்துக்கிறேன் உங்களுக்கு முன்னால ஒரு டைரக்டர் வந்தாரு மிஸ்டர் விநாயகமூர்த்தி இப்போ அவர் எங்க இருக்காரு அவர் குற்றாலத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டார் சார் மிஸ்டர் கைலாஷ் மனநிலை பாதிக்கப்பட்ட இவங்களை இப்படி சுகாதாரம் இல்லாம உயிரோட போஸ்ட்மார்டம் பண்ணி அமைச்சிடாதீங்க என்ன இந்த ரூம் மட்டும் குப்பை தொட்டி மாதிரி போட்டு வச்சிருக்கீங்க இதெல்லாம் பண்ண மாட்டீங்களா பாவம் அந்த மனுஷன் குளிப்பாட்டி சுத்தம் பண்ண கூடாது எத்தனை நாள் ஆச்சு இந்த ரூம் கிளீன் பண்ணி இந்த மனுஷன் குளிப்பாட்டி எத்தனை நாள் ஆச்சு

முடிஞ்சு போச்சுமா டைம் ஆச்சு நான் வீட்டுக்கு போனோம் நீ நம்மள விடு நான் சொல்றேன்னு தப்ப நினைக்காத வார்பாய் வெள்ள உனக்கு எதுக்கு காய்தறி நம்ம ஸ்டாஃப்ல எல்லாம் எவ்வளவு கிண்டல் பண்றாங்க தெரியுமா இன்னைக்கு காலையில ஒரு பேஷண்ட் குல்பாட்னே அவன் யார் தெரியுமா உங்களுக்கு தெரியும்டி நல்லா தெரியும் பைத்தியமே இல்லாத ஒருத்தனை பைத்தியம்னு சொல்லி அடைச்சு வச்சிருக்காங்க இன்னைக்கு அவனோட செல்ல நீ பாத்துக்கணும் அழுக்கிலையும் நாத்தத்திலையும் இதை விட அவனை கொன்னே போட்டிருக்கலாம் அவன்கிட்ட யாரும் பறிவு தான் காட்டல அட்லீஸ்ட் மனுஷ தன்மையாவது காட்டக்கூடாதா மனுஷ தன்மை பத்தி நீ பேசுற ஏய் ஓ விஷயத்துல யாராவது மனுஷத்தன்மையோடு இறந்துட்டாங்களா சொல்லிடி அஞ்சு வருஷம் ஆச்சு எத்தனை பேர் இருக்காங்க ஒருத்தர் உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி அது அவங்க தப்பில்லடி இந்த சொசைட்டியோட தப்பு செத்து போன பொண்டாட்டியோட காரிய தண்ணிக்க அடுத்த கல்யாணத்துக்கு நாள் பாக்குற ஆம்பளைங்களை ஒத்துக்கிற இதே சொசைட்டி தான் என்ன மாதிரி பொண்ணுங்க மட்டும் சாகரம் வரைக்கும்

பெருசா சர்வீஸ் பண்றதா நினைப்பா குளிப்பாட்டுறது சரி செல்ல ஒழுங்கா பூட்டக்கூடாது இப்ப அவன் தப்பிச்சு போயிட்டானே மினிஸ்டருக்கு யார் பதில் சொல்றது சரி போ! வேற வழியே இல்ல ஏதாவது டெட் பாடி கிடைக்குதான்னு பாருங்க அது ஜீவாவோட பாடி தான் எவிடன்ஸ் கிரியேட் பண்ணுங்க டெத் சர்டிபிகேட் அந்த மினிஸ்டருக்கு அனுப்பி வச்சுட்டு ஜீவாவோட ஃபைல க்ளோஸ் பண்ணுங்க இல்லேன்னா அந்த மினிஸ்டர் நம்மள க்ளோஸ் பண்ணுவான் ஓகே சார் உடம்புல ஒரு வியாதி இல்லம்மா மனசுல தான் ஏதோ தாங்க முடியாத அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு வேலை வேலைக்கு நான் கொடுக்கணும் மருந்தே தவறாம குடு இதுக்கு போய் நீ மெனக்கெட்டு என்னை எங்க ஊர்ல இருந்து கூட்டிட்டு வந்திருக்க ஏதோ பைத்தியம் அது இதுன்னு ஒண்ணுமே கிடையாது இவரை நீ கவனிச்சுக்கிறதுலதான் இருக்கு புருஷனை எப்படி கவனிக்கணுங்கிறத பொண்டாட்டிக்கு சொல்லியா தெரியணும் ペリレッリレ எனக்குள் தொலைந்து போன என்னை தந்தது நீ இனி தேட வேண்டாம் மொத்தமே இவ்வளவு பேர் தான் ஒர்க் பண்றாங்களா இன்னும் கொஞ்சம் பேர் எட்டாம் நம்பர் வார்டில் இருக்காங்க சார் போ கூட்டு வா போய் டியூட்டியை கண்டினியூ பண்ண சொல்லுங்க எனக்குள் தொலைந்து போன என்னை தேடி தந்தது நீ இனி தேட வேண்டாம் காயத்ரி பாபு அந்த காயத்ரி இல்ல சொல்லாம வந்தது தப்புதான் அது விட பெரிய தப்பு உங்க மேல ஆசைப்பட்டது ஒரு தப்பு இன்னொரு தப்புனாலதான் சரி பண்ண முடியும் அதான் ஒதுங்கிட்ட மனசுக்குள்ள ஒட்டிக்கிட்டு ஒதுங்கிட்டேன்னு வார்த்தையா சொன்னா என்ன அர்த்தம் இல்ல நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும்னு எல்லா சாமி கிட்டே வேண்டிக்கிட்ட இன்னைக்கு ஊரே கும்பிடுற அளவுக்கு நீங்க பெரிய ஆளாயிட்டீங்க அதனால உனக்கு கொடுத்த பிராமிஸ் காப்பாத்த மாட்டேன்னு பயந்துட்டியா காப்பாத்துவீங்கன்னு பயந்துட்டேன் இன்னாரோட பொண்டாட்டின்னு சொல்லிட்டேன் எனக்கு சந்தோஷமா இருக்கும் பெருமையா இருக்கும் ஆனா இப்படிப்பட்டவளுக்கு புருஷன் சொல்றது உங்களுக்கு கௌரவமா இருக்காது எனக்கு உங்க கௌரவம் தான் முக்கியம் I love you. உன்னைய பார்த்துட்டு இருக்க என்ன இல்லங்க உங்களை பார்த்துட்டு இருக்க உங்க பெருந்தன்மையை பார்த்துட்டு இருக்க நீங்க ஊருக்கு முதலமைச்சர் ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த முதல் மனுஷன் பெரும் பொம்மையா இருந்த எனக்கு பொண்டாட்டிங்கிற ஸ்தானத்தை கொடுத்து என்ன

ஜ யாருங்க அந்த பனஜாவோட ஒண்ணு விட்ட சிஸ்டர் ஒரு முதலமைச்சர் கூட ஜோக் அடிச்சிருக்க ஜோக்கு தானே அப்படின்னு சந்தேகமா கேட்ட என்ன அர்த்தம் நீங்க கேட்ட வேட்டி ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் நான் போயிட்டு சீக்கிரம் வந்துறேன் சீக்கிரமா வந்துருவீங்க ஆனால் இப்ப போகணுமா என் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒருத்தருக்கு சென்ட் ஆஃப் கொடுக்க போறேன்